மாவட்ட செயலாளர் தம்பி ராஜசேகர் அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் குறிப்பாக சுதிர் முருகன் அவர்களுக்கும் பாலு அவர்களுக்கும் கணேசன் அவர்களுக்கும் சுரேஷ் வேல் அவர்களுக்கும் மகேஸ்வரி அவர்களுக்கும் அருண்குமார் அவர்களுக்கும் அனுராதா ஜான் பீட்டர் தனம் வேதாஸ் குமார் முருகன் உதயகுமார் மாநில பொருளாதார கே கே மாதேஸ்வரன் அவர்கள் செந்தில்குமார் அவர்கள் உமா சர்கர் அவர்கள் கண்ணன் அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சுசீந்திரன் அவர்கள் ராமசாமி அவர்கள் வரதராஜன் அவர்கள் மருத்துவர் ரகுநாதன் சக்திவேல் தேவராஜன் சுப்பிரமணி பாட்டாளி மக்கள் கட்சியின் கே ஜி ராஜேந்திரன் அவர்கள் துரைராஜ் அவர்கள் வி இ ராஜேந்திரன் அவர்கள் மயில்சாமி அவர்கள் திருமுருகன் அவர்கள் மதியழகன் அவர்கள் சந்திரசேகர் அவர்கள் சந்தோஷ் அவர்கள் ஆனந்த் பாபு முத்து மணிமொழி லுத்தீன் குமார் மலர்வண்ணன் மன்னன் பிரபாகரன் சதாசிவம் சூங்குவார் கண்ணன் அமுதா மாதேஷ் வினோத் குமார் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகளே இங்கே வெற்றி நிச்சயம் என்ற முழுக்க என் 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 தம்பிகளே தங்கைகளே அண்ணன்மார்கள் தாய்மார்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பதிவான வரச்சங்கள் இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல் இந்த தேர்தலில் ஏன் சௌமியா அன்புமணி வெற்றி பெற வேண்டும் ஏன் நீங்கள் எல்லோரும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என பல காரணங்கள் இருக்கிறது முக்கியமான ஒரு காரணம் முக்கியமான ஒரு காரணம் இவ்வளவு காலமாக நாம் சின்னத்தை பார்த்து வாக்களித்தோம் ஒரு சில தேர்தலில் ஜாதி மதம் இனம் மொழி அதை பார்த்து வாக்களித்தோம் இந்த தேர்தலில் நீங்கள் எல்லாரும் வேட்பாளர்களை பார்த்து வாக்களியுங்கள் வேட்பாளர்களுடைய தகுதியை பார்த்து இவ்வளவு காலமா சின்னத்தை பார்த்து வாக்களிச்சோம் ஏன் அப்படி பார்த்து வாக்களிச்சோம்னா அந்த காலத்தில் காமராசர் அவர்களும் சரி அண்ணா அவர்களும் நல்ல வேட்பாளர்களை நிறுத்தினார்கள் நேர்மையான வேட்பாளர்களை நிறுத்தினார்கள் நாம் எல்லாம் கண்மூடித்தனமாக காமராசர் அவர்கள் நிறுத்தினால் அவர்கள் எல்லாம் நேர்மையான வேட்பாளர்களாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையில் தான் அந்த காலத்தில் பார்த்து வாக்களித்தோம் அண்ணா அவர்கள் நேர்மையான வேட்பாளர் நிறுத்திவார்கள் என்ற நம்பிக்கையில் தான் வாக்களித்தோம் ஆனால் எம்ஜிஆர் கூட பரவாயில்லை அதற்கு பிறகு வந்தவர்கள் எல்லாம் அந்த வேட்பாளர்களை எல்லாம் தகுதி இல்லாதவர்களை அவர்களுக்கு அடிமையானவர்களை ஊழல் செய்கின்றவர்களை முற்றிலும் தகுதி இல்லாதவர்களை வேட்பாளராக நிறுத்திக் கொண்டிருக்கின்ற சூழல் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் இந்த தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல் இந்த தேர்தலிலே மூன்று வேட்பாளர்கள் முக்கிய வேட்பாளர்கள் ஒன்று நம்முடைய வெற்றி வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி படித்தவர் முனைவர் பட்டம் பெற்றவர் பிஹெச்டி அதில்லாமல் ஐநா சபையில இதுவரை ஐந்து முறை சென்று பெண்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தவர் பாஸ்டன் நகரில் அமெரிக்கா பாஸ்டன் நகரில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் பயிற்சி பெற்றவர் பசுமை தாயகம் தலைவராக இருபது ஆண்டுகள் மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருப்பவர் அவர் தலைமையில்தான் முப்பது லட்சம் மரக்கண்டுகளை தமிழ்நாட்டில் நடப்பட்டது அதன் தலைமையில்தான் தான் ஆயிரத்தி ஐநூறு ஏரிகள் குளங்கள் தூர்வாரப்பட்டிருக்கிறது பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் முதலில் அங்கு நின்று குரல் கொடுப்பவர் சௌமியா அன்பு மரியாதை எல்லாம் ஞாபகம் என்னுடைய தாய்மார்கள் சகோதரிகள் ஞாபகம் இந்த தொகுதியில இதுவரைக்கும் ஒரே ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தது கிடையாது வரணுமா வேண்டாமா சத்தம் கேட்கல எனக்கு உங்களில் ஒருவர் ஒரு பெண் நாடாளுமன்ற ஒரு பெண் பெண் எம்பி வர வேண்டும் அதை நீங்கள் வர வைக்க வேண்டும் இந்த தொகுதியில ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பெண் வாக்காளர்கள் இருக்கிறீர்கள் நாற்பத்தி ஏழாயிரம் பெண் வாக்காளர்கள் நீங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா நீங்க சௌமியாவுக்கு வாக்களிச்சா போதும் இந்தியாவிலே அதிக வாக்குகள் வெற்றி பெறுவார் சௌமியா என்பது சரி நம்ம பக்கம் நல்ல வேட்பாளர்கள் இருக்கிறதே தகுதியான வேட்பாளர் நம்ம பக்கத்தில் இருக்கிறார் அண்ணா திமுக வேட்பாளர் யாருக்காவது தெரியுமா எனக்கு கூட தெரியாது தருமபுரி அண்ணா திமுக நகர செயலாளருடைய மகன் அவர் வந்து ஒரு மருத்துவர் நல்ல டாக்டர் தான் எனக்கு தெரியாது நல்ல டாக்டர் ஆனா அவர் பக்கத்து தெருவுல கூட அவர் யாருன்னு தெரியாது அதை நான் ஏளனமா நான் பேசல அவர் நான் தரக்குறைலாம் பேசல ஆனா நான் சொல்றேன் இந்த தேர்தல் வேட்பாளருடைய தகுதியை பார்த்து வாக்கலியேன் ஏன் அதை சொல்றேன்னா அண்ணா திமுக வேட்பாளர் இருக்கார்ல அவர் வந்து முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் கே பி அன்பழகன் நில்லுனா நிற்பாரு உக்காருனா உட்காருவர் அதை நான் சொல்லியிருக்கேன்ல அண்ணா அவர்கள் காமராசர் காலத்தில் நல்ல வேட்பாளர் நிறுத்தினார்கள் அதன் பிறகு வந்தவர்கள் அவர்களுடைய அடிமைகளாக இருக்கணும் இவங்க சொன்னா இவங்க கேட்கணும் தகுதி இல்ல அவங்களுக்கு தெரியல பெருசா மக்கள் சேவை எல்லாம் மக்கள் பணி மக்கள் போராட்டம் பெண்கள் உரிமை பெண் குழந்தைகள் உரிமை சுற்றுச்சூழல் மாசு வேளாண்மை நீர் மேலாண்மை அதை பத்தி எல்லாம் எதுவுமே தெரியாது ஏ பி அன்பழகன் உடைய ஆளு அவளதான் இது ஒரு திமுக வேட்பாளர் அதை விட மோசம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு குறுநில மன்னர் ஒரு மன்னர் ஒருத்தர் இருக்காருமா ஏவா வேலு அவருடைய ஆளு வேலை நில்லுன்னு சொன்னா நிப்பாரு உட்கார சொன்னா உட்காருவார் யாரு திமுக வேட்பாளர் இப்படிப்பட்ட வேட்பாளர் வேண்டாம் வேண்டா அதாவது நான் கேட்கிறேன் தேர்தல் முக முக்கிய முடிவெடுங்கள் மேட்டூர் நகரில் வாழ்கின்ற பெரியோர்களே தாய்மார்களே தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் வாக்காளர் பெருமக்களே இந்த தேர்தலில் மிக முக்கிய முடிவு தகுதியான வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அடுத்தது ஏன் எங்கள் கூட்டணிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் மாறி மாறி தமிழ்நாட்டை திமுக அண்ணா திமுக ஆட்சி செய்து வருகிறது ஐம்பத்தி ஏழு ஆண்டம் என்றால் இது அரை நூற்றாண்டு ஆப் அ செஞ்சரி பாருங்க நான் அப்ப பிறக்கல நான் பொறக்குறது திமுக அண்ணா திமுக திமுக அண்ணா திமுக கலைஞர் மேல கோவனா ஜெயலலிதா ஜெயலலிதா மேல கோவனா கலைஞர் வேற யாரும் இல்ல இப்ப ரெண்டு பேரும் இல்ல அந்த ரெண்டு தலைவர்களும் இல்ல இப்ப இருக்கிறது ஒண்ணு ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி மறுபக்கம் ஸ்டாலின் அவர்கள் இந்த ரெண்டு பேரால தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நன்மை கிடைக்குமா ரெண்டு பேர் பத்தி உங்களுக்கு இந்நேரம் தெரிஞ்சிருக்கு இந்த ரெண்டு பேரு தமிழ்நாட்டிற்கு தொலைநோக்கு சிந்தனை தொலைநோக்கு திட்டம் இவங்க ரெண்டு பேரால கொடுக்க முடியுமா அவர்கள் எல்லாம் காலாவத்தி விட்டார்கள் காலாவத்தி என்றால் அவர்கள் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு விட்டது முடிஞ்சு போச்சு அதெல்லாம் இவர்களால் தமிழ்நாட்டுக்கு புதுசா எதுவும் கொடுக்க முடியாது அந்த அளவுக்கு அவங்களுக்கு தொலைநோக்கு சிந்தனையோ தொலைநோக்கு பார்வையோ தொலைநோக்கு திட்டமோ அவர்கள் கையில் கிடையாது அவங்கள அடுத்த தேர்தல் வெற்றி பெறணும் அதுக்கு என்ன செய்யணும் அடுத்த தேர்தல் வெற்றி பெறணும் என்ன செய்யணும் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்தா வெற்றி பெற்றோம் நினைச்சிட்டு இருக்கா ஆயிரம் ரூபாய்

ஒரு அஞ்சு நாளுக்கு முன்பு ஒரு மார்க்கெட்டுக்கு போனாரு அங்க ஒரு பெண் பூந்தாங்க ஆயிரம் ரூபாய் வந்து பாக்கெட் ஆயிரம் ரூபாய் புரியலை நீங்க எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னு கேட்டாங்க இல்லம்மா நாங்கள் மகளிர் உதவி தொகை ஆயிரம் ரூபாய் என்னமோ அவருமோ ரூபாய் அவர் சொன்னது அதோட வேடிக்கை என்னன்னா ஏமா அந்த ஆயிரம் ரூபாய் பார்த்து செலவு பண்ணு வீட்டு செலவு எல்லாம் போய் மீதி பணம் பேங்க்ல போடுமா மீதி பணம் பேங்க்ல போடு ஸ்டாலின் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தான் ஆயிரம் ரூபாய் பெரிய பணம் பேங்க்ல போடலாம் இப்ப இவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் காலையில கொடுத்து ஆயிரம் ரூபாய் சாயங்காலம் இருக்கும்

உங்க பிள்ளைகளை இலவசமா படிக்க வைக்கணும் உங்க வீட்டுல இருந்து ஒரு பைசா செலவு நீங்க உங்க வீட்டுல இருந்து ஒரு பைசா செலவு பண்ண விடாது கல்வி உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கல உங்க வீட்டு செலவு ஒரு பைசா நீங்க செலவு பண்ண விடாது உங்க பணத்தை அத்தனையும் அரசாங்கம் பார்த்து அரசாங்கம் பார்த்து அதான் நல்ல அரசாங்கம் நீர் மேலாண்மைக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணு இதுதான் மேட்டூர் டேம் தமிழ்நாட்டில் பெரிய டேம் தொண்ணூத்தி மூணு டிஎம்சி நீர் கொள்முதல் கொள் கொள்ளளவு இருக்கின்றன ஆனா இன்னைக்கு என் கணக்கு எண்பது டிஎன்சி தான் இருக்கும் பதிமூணு இன்சி தூர்ந்து போயிருக்கும் இல்ல அதை பத்தி அவங்களுக்கு என்ன கவலை இருக்கு இந்த ரெண்டு கட்சியில் ஐம்பத்தி வருஷமா ஆண்டுக்கு பந்துட்டு இருக்காங்களே இந்த மேட்டூர் டானைக்கு கீழே தண்ணி போச்சுன்னா எங்கேயாவது தடுத்து நிறுத்தத்துக்கு வசதிகள் ஏற்படுத்திருக்காங்களா இல்ல மாறாக கர்நாடகாவில் எத்தனை டேம் கட்டிருக்காங்க ஹேமாவதி ஹாரங்கி கபினி

நம்ம ஏதோ அபி கபினி கேஆர்எஸ் ஹாரங்கி ஹேமாவதி டேம்ல இருந்து அதெல்லாம் மிச்ச தண்ணி இங்கெல்லாம் நம்ம டேமுக்கு வரும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இந்த நாலு டேம் கொள்ளளவு நூத்தி நாலு டிஎம்சி கபினி ஹேமாவதி ஹாரங்கி கேஆர்எஸ் டேம் கேஆர்எஸ் தான் அதுல பெரிய டேம் அது நாற்பத்தி ஏழு டிஎம்சி மீதி இருக்க எல்லாம் நாலு டிஎம்சி இப்ப அதுல மேகதாடு கட்டுவோன்னு அவன் மிரட்டிட்டு இருக்கிறான் கர்நாடகாவில் மேற்கதாது வந்துடுச்சுன்னா அது அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு டிஎம்சி வச்சிருக்கீங்களா அப்போ அதுல கட்டி எழுபது டிஎம்சி நாலு டிஎம்சி எழுபத்தி நாலு டிஎம்சி ஒரு சொட்டு தண்ணி வர இது அதிகாரபூர்வமா அது இல்லாம சின்ன சின்ன செக் டேம்ஸ் சங்கங்க கட்டி நாற்பது டிஎம்சி போயிடுச்சு கிட்டத்தட்ட இருநூத்தி பத்து டிஎம்சி தண்ணி அவன் தேக்கி வச்சானா போதும் முடிஞ்சு போச்சு இதுக்கு காரணம் யார் தெரியுமா இதே திமுக அண்ணா திமுக இவங்களுடைய கையாட ஆகத்தனம் இவங்கெல்லாம் அதை பத்தி நடக்கறதுல தெரியும் தெரிஞ்ச கண்டுக்காம விட்டுருக்காங்க சரி இதெல்லாம் உங்களுக்கு புரியாது உங்களுக்கு எல்லாம் பேசினா புரியாததெல்லாம் ஆனால் ஏ எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்கார் நம்ம இதெல்லாம் நம்ம உரிமைகள் நம்ம உரிமைகள் காவேரி தண்ணி இதுதான் தமிழ்நாட்டில் உள்ள இருபத்தி ரெண்டு மாவட்டங்களின் ஒரு உயிர்நாடி தமிழ்நாட்டில் ஏழே முக்கால் கோடி மக்களுடைய நான் இருக்காங்க நாலு கோடி மக்கள் காவிரியை நம்பி இருக்கிறார் நாம் இழந்திருக்கிறோம் தான் நான் சொல்றேன் இது போன்ற எவ்வளவு தீமைகள் இந்த கட்சிகளும் தமிழ்நாட்டுக்கு செய்து கொண்டிருக்கிறது தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது ஐம்பத்தி ஏழு வருஷமா மூன்று தலைமுறைகளை நாசப்படுத்திட்டாங்க இதுலமாக சாரா கடையத்த போத வாய் தடவை அப்படி அவ்வளோ கோபம் பெண்களுக்கு

நான் சொல்லிட்டு இந்த டிவி மூலமா எல்லாம் பாக்குறாங்களே அவங்களுக்கு எல்லாம் நான் சொல்ல செய்ய நான் இதை நான் நிறைய பார்த்துட்டேன் நான் நிறைய பார்த்துட்டேன் அதனால எனக்கு எது தெரியுமா ரொம்ப பயமா இருக்குது இப்ப இந்த மது குடிச்சாலும் இந்த பசங்க குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாலும் நான் தடிக்கும் குடிச்சிட்டு வந்திருக்கான்னு தெரியும் ஆனா இப்ப இந்த போதை பொருள் இருக்குல்ல இந்த கஞ்சா அபின் காக்கேன் ஹெரோயின் எல்எஸ்டி ஆம்பிட்டமின் இந்த மாத்திரை மருந்து எல்லாம் இருக்கு பவுடர் எல்லாம் இருக்கு ஊசி எல்லாம் இருக்கு இத போட்டு உங்களுக்கு அவன் போட்டுக்கிட்டான்னு தெரியாது அவன் நார்மலா வருவான் வீட்டுக்கு வந்து சாப்பிடுவான் போவான் ஏதோ படிப்பான் படுப்பான் ஏதோ நடக்கும் என்ன நடக்கும்னு அவனுக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் ஐயையோ இவன் ஏதோ போதை படத்துல இருக்கான் அப்போ அப்பதான் தெரியறதுக்கே ஒரு வருஷம் ஆகிடும் உங்களுக்கு அதுக்குள்ள அவனுடைய மீட் எடுக்க முடியாது அவன் வாழ்க்கை போயிடும் அப்படி சப்பி போய் ஒல்லி ஆகி அப்படி சாப்பிடாம அப்படின்னு இருக்கிறான்னா போதை பொருட்கள் எடுக்கின்றான் அர்த்தம் இத திமுக ஆட்சி வந்த பிறகு பல மடங்கு அதிகமா இருக்கு தெரு தெருவா ஊரு ஊரா தெரு தெருவா வீதி வீதியா எங்க அதிகமா இருக்கிறாங்க தெரியுமா இந்த கல்லூரி தெரு தெருவா பள்ளிக்கூடத்தில் அதனாலதான் இது ரொம்ப ரொம்ப ஆபத்துமா அடுத்த மூன்று தலைமுறைகள் அழிச்சிட்டாங்க சாராயத்தை கொடுத்து அடுத்த தலைமுறை இந்த போதை பொருட்களை கொடுத்து அழிக்க துடிக்கிறாங்க இந்த திமுக ஒருபொழுதும் விடக்கூடாது ஒருபொழுதும் விடக்கூடாது அதனால்தான் நான் கேட்கிறேன் தமிழ்நாட்டு உள்ள அத்துறை வாக்காளர் பெருமக்களை நீங்க பொங்கி எழுங்க உங்க பிள்ளைகளோட வாழ்க்கை உங்கள் பேர பிள்ளைகளுடைய வாழ்க்கை உங்களை சந்ததியினருடைய வாழ்க்கையில் விளையாடி கொண்டிருக்கின்றன ஒரு நேத்து நேத்துமா நம்ம கூட்டணியுடைய கடலூர் தொகுதியுடைய வேட்பாளர் யாரும் தெரியுமா தங்கர் பச்சான் தங்கர் பச்சான் தெரியுமாமா அழகி படம் பள்ளிக்கூடம் படம் எல்லாம் எடுத்தாரு களவாடிய பொழுதுகள் கருமேகன் அந்த படம் எல்லாம் எடுத்த அவர் தொகுதி அவர் கடலூர்ல பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் போட்டி அவர் என்ன பண்ணாரு தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார் அங்கே ரோடு ஓரத்தில் ஒரு கிளி ஜோசியம் பண்ணிட்டு இருந்தார் கிளி ஜோசியம் அந்த இருந்து நம்ம முப்பாட்டம் காலத்திலிருந்து ஏதோ கொஞ்சம் ஜோசியம் பார்ப்போம் அவரும் தரையில உட்காந்துக்கிட்டு எனக்கு பாரிசாமின்னு சொன்னார் அந்த கிளி ஜோசியம் பாக்குறவரை பார்த்து தங்கர் பச்சான் கையை பார்த்து கிளியை எடுக்க சொல்லி நிச்சயமா இந்த தேர்தலு உடனே திமுக அரசுக்கு ஜோசியம் பண்ணவரை சொன்னவரை கைது இல்ல எதுக்கு கிளி ஜோசியம் பண்ணவர் தங்கர் பச்சான் வான்னு சொன்னாரு கோவம் வந்து அவரு ஜெயில போட்டாரு படுபாவிகளா சாராயம் விற்கிறவன் வெளியில சுத்திட்டு இருக்கிறான் கஞ்சா விற்கிறவன் வெளியில சுத்திக்கிறான் அபின் காக்கேன் பவுடர் விற்கிறவன் வெளியில சுத்திட்டு இருக்கிறான் உன் கூட நின்னு போட்டோ எடுத்துட்டு இருக்கிறான் உன் கூட நின்று போட்டோ எடுத்துட்டு இருக்கிறான் அவன் எல்லாம் விட்டுட்டு கிளி ஜோசிய சொன்ன போய் ஜெயில பிடிச்சு போடுறீங்க என்ன ஆட்சி பண்ணிட்டு செய்யார் பகுதியில் ஆறு மாசத்துக்கு முன்பு விவசாயிகளை குண்ட சட்டத்தில் போட்ட ஆட்சி தானே இந்த திமுக ஆட்சி தெரியுமா உங்களுக்கு விவசாயிகள் என் கடவுள் எனக்கு அப்பா அம்மா பிறகு நான் கடவுளா விவசாயி எனக்கு அப்படிப்பட்ட விவசாயிகள் ஏழு கொலை பண்றவன் கொள்ளடிக்கிறவன் கஞ்சா வைக்கிறவன் தான் வைக்கிறவங்க சட்டத்தில் போடணும் ஆனா திமுக அரசு விவசாயிகளை குண்டர் போடு கிழி ஜோசியம் பண்றது ஆட்சி நடக்கு இதற்கெல்லாம் துப்பள்ளி வைக்க வேண்டும் இதெல்லாம் சிந்தித்து பாருங்கள் இங்க அரசு ஊழியர்கள் இருக்கீங்களா நிச்சயமா இருபை நிச்சயமா இருபை தேர்தல் இல்ல வரிஞ்சு கட்டிட்டு போய் நீங்க திமுக வாக்களிச்சீங்க ஜாபர்க தெரியல எனக்கு தெரியும் அசோசியேஷன் ஜாக்டோ ஜியோ குடும்பம் குடும்பமா போய் திமுக வரணும் திமுக வரணும் அப்படின்னு அப்படிப்பட்ட திமுக உங்களுக்கு ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்தாங்க தற்காலிக ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் பணி நிலைப்பு செய்யப்படுவார்கள் இது வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணு இரண்டாவது வந்து எழுபது வயதை கடந்த ஓய்வூதியர்களுக்கு பத்து விழுக்காடு ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கப்படும் வாக்குறுதி முன்னூத்தி எட்டு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்யப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும் இதுதான் முக்கியமானது இது வாக்குறுதி முன்னூத்தி ஒன்பது சம வேலைக்கு சம ஊதியம் என்ற தத்துவத்தின்படி ஆசிரியர்களுக்கு இடையிலான ஊதிய முரண்பாடுகள் களையப்படும் வாக்குறுதி முன்னூத்தி பதினொன்னு அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் சத்துணவு பணியாளர்களுக்கும் அரசு ஊழியர்களாக ஆக்கப்படுவார்கள் வாக்குறுதி முன்னூத்தி பதிமூணு வாக்குறுதி என்ன தெரியுமா நாமம் அந்த நூத்தி பதினொன்னாவது வாக்குறுதி என்ன தெரியுமா மறுபடியும் படிக்கிறேன் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்யப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும் இது நூத்தி பதினொன்னாவது போச்சு மூன்று ஆண்டுகள் ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் அதை பத்தி ஏதாவது பேசினாங்களா ஏன்னா இந்தியாவுல ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் இருக்குது தமிழ்நாட்டுல ஏன் வரல அப்போ இந்த தேர்தலில் அரசு ஊழியர்கள் உங்களுக்கு பழைய ஓய்வூதியம் திட்டம் வேணுமா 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 வேணும் அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு யோசனை சொல்றேன் இந்த தேர்தலில் திமுக நீங்க தோக்கடிக்கணும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் எல்லாம் இந்த தேர்தலில் நீங்க திமுக தோக்கடிச்சீங்கன்னா அடுத்த மாதம் ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்துரும் ஐயய்யோ நம்மள தோற்கரிச்சிட்டாங்களா உடனடியாக பழைய ஓய்வூத திட்டத்தில் கையெழுத்து போட்டுருவா வியாபாருக்கு சொல்லுறது கரெக்ட் தானே ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வரணும்னா திமுக இந்த தேர்தலில் தோல்வி அடையணும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறணும் அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்து போட்டு ஐயோ அப்ப பயம் வந்துடும் இதுதான் நடந்தது ஜெயலலிதா ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்ததுதான் ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்களில் ஜெயில்ல போட்டாங்க தம்மா தோல்வி அனுப்பிச்சு தோல்வி வந்த உடனே பிறகு அப்புறம் அந்த கேஸ்ல ரத்து பண்ணிட்டாங்க அதெல்லாம் அதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிங்க புரிஞ்சு நல்லது நடக்கணும் இந்த தேர்தல் மீண்டும் சொல்கின்றேன் இது முக்கியமான தேர்தல் இருக்குது திமுக ஒரு பக்கம் அண்ணா திமுகவுடைய வாக்காள பெருமக்களே அண்ணா திமுகவுடைய ஆதரவாளர்களே உங்களுக்கு என்னுடைய பணிவான ஒரு அண்ணா திமுக இந்த தேர்தலில் பிரதமர் வேட்பாளர் அதிமுக கிடையாது அதிமுக இங்கேயும் ஆளுங்கட்சி கிடையாது மத்தியிலே ஆளுங்கட்சி கிடையாது தேசிய கட்சி கூட்டணியும் கிடையாது எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற முதலமைச்சர் ஆக போறது கிடையாது தேர்தலும் கிடையாது எடப்பாடி பழனிசாமி பிரதமர் ஆக போறது கிடையாது பிறகு ஒட்டுமொத்த அதிமுக வீணடிக்கிறீங்க உங்களுடைய கோபம் திமுக மேலதான சேர்ந்து மாம்பழத்துல தேர்தலில் ஓட்டு போடுங்க கோபம் தணிக்கப்படும் தோற்கப்படும் தணிக்கப்படும் இதெல்லாம் எனக்கு அன்பானவர் வேண்டுகோள் அதிமுகவுக்கு அன்பான வேண்டுகோள் யதார்த்தமா தான் பேசுவேன் இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள் சிந்தித்து நல்ல முடிவெடுங்கள் நல்ல ஒரு வேட்பாளர் கிடைச்சிருக்கின்றார் அதே போன்ற திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தோடு சட்டமன்ற தேர்தலில் மேட்டூர் சட்டமன்ற தொகுதிக்கு ஏழு வாக்குறுதிகள் கொடுத்தார்கள் தொகுதி சட்டமன்ற தேர்தலுக்கு ஏழு வாக்குறுதிகள் ஒன்று கூட செய்யல மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு இனியும் போறது கிடையாது அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள் எனக்கு நான் கேட்க என்னுடைய தாய்மார்கள் சகோதரிகள் உங்களில் ஒருவர் சௌமியா அன்புமணி உங்களில் ஒருவர் அவரை தேர்வு செய்யுங்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க ஒரு தவறு பண்ணீங்க பெரிய தவறு பண்ணீங்க என்ன தவறு பண்ணீங்க எனக்கு பதிலா திமுகவை சார்ந்த மருத்துவர் செந்தில நீங்க தேர்வு பண்ணீங்க ஐந்தாண்டு கால செந்தில யாராவது நீங்க பாத்தீங்களா இந்த பகுதிக்கு வந்தாரா இந்த பகுதி வளர்ச்சிக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணாரா செய்தாரா இல்லையே ஐந்தாண்டு காலம் நான் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களை சுற்றி சுற்றி வந்த உங்களுக்கு எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்தேன் இந்த பகுதியினோட வளர்ச்சிக்காக புதிய திட்டங்கள் எல்லாம் வெளியில கொண்டு வந்தேன் தோனி மது திட்டமா இருந்தாலும் சரி கோனூர் உபரி இருந்தாலும் சரி மேட்டூர் உபரி திட்டம் இருந்தாலும் சரி அதெல்லாம் உங்களுக்காக நான் பண்ணிட்டு இருந்தேன் அதனால அந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள் வாக்காளர் பெருமக்களே தவறை செய்யாதீர்கள் சௌமியா அன்புமணியும் சரி நானும் சரி இணைந்து உங்களின் முன்னேற்றத்திற்காக நாங்கள் பாடுபடுவோம் உங்கள் பிள்ளைகள் முன்னேற்றத்துக்காக நாங்கள் பாடுபடுவோம் வாழ்க்கை தரம் உயர்த்துவதற்கு இந்த பகுதி வளர்ச்சிக்காக இருவரும் சேர்ந்து நாங்கள் இருக்கிறது அதனால இங்க இருக்கின்ற பேரும் சேர்ந்து ஒரு பொது வேட்பாளராக பாருங்க கட்சியும் பார்க்க வேண்டாம் ஜாதி மதம் இன மொழி எதுவும் கட்சியெல்லாம் பார்க்காது சௌமியா அன்புமணி ஒரு பொது வேட்பாளர் நேர்மையானவர் உறுதியானவர் ஐநா சபையிலே பெண்கள் உரிமைகளுக்காக பேசுகின்ற சௌமியா அன்புமனை நம்முடைய நாடாளுமன்றத்துல பேச மாட்டாரா தொகுதியின் வளர்ச்சிக்காக அங்க போய் நம்முடைய பிரதமர் மோடி அவர்களை நிச்சயமா சந்தித்து அத்துணை திட்டங்களும் இங்கே பெறுவார் உரிமையாக பெறுவார் அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து நல்ல ஒரு முடிவு நிச்சயமா நீங்க எடுத்திருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் மேட்டூர் நகரில் வாழ்கின்ற அத்துணை பாக்காள பெருமக்களே பெரியோர்களே தாய்மார்களே சௌமியா அன்புமனை நம்முடைய நமான காவலர் மருத்துவர் ஐயா அவரெல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்ட வேட்பாளர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக உறுதியாக வருவார் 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 அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்கள் நம்முடைய இனிய நண்பர் ஜி கே வாசன் அவருடைய பெற்ற வேட்பாளர் என்னுடைய நண்பர் டி டி வி தினகரன் அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர் நம்முடைய பாரிவேந்தர் வேந்தர் அவருடைய பெற்ற வேட்பாளர் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய நல்ல ஆசி பெற்ற வேட்பாளர் நம்முடைய புதிய நீதி கட்சியின் ஏ சி சண்முகம் அவருடைய பெற்ற வேட்பாளர் தேவநாதன் அவருடைய ஆசைப்பட்ட பெற்ற வேட்பாளர் பெஸ்ட் ராமசாமி அவருடைய நல்ல ஆசைப்பட்ட பெற்ற வேட்பாளர் தேவகவுடா அவருடைய வேட்பாளர் இப்படி நல்ல வேட்பாளர் படித்தவர் பண்புள்ளவர் அமைதியானவர் உறுதியானவர் அமைதியா இருப்பாங்கன்னா கொள்கை உறுதியானவர் அந்த உறுதியான ஒரு வேட்பாளர் சுதந்திரமா செயல்படக்கூடிய மற்ற ரெண்டு வேட்பாளர்களும் மற்றவர்களை சார்ந்திருக்கின்றவர்கள் ஆனால் சோமி அன்புமணி எதை பத்தி கவலைப்பட மாட்டார் உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுடைய பிரச்சனைகள் உங்களை அதுவும் உங்களுடைய குழந்தைகள் பிரச்சனைகள் ஏதாவது சரி வந்து உரிமைகளை அன்புமணி அன்புமணி முனைவர் அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி செய்யுமாறு பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று காலையிலே வாக்குச்சாவடி சென்று இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் இவிஎம் அதுல ஆறாவது இடத்தில் இருக்கின்ற சௌமியா அன்புமணி எந்த இடம் ஆறாவது ஆறாவது இடத்துல சௌமியா அன்புமணின்னு இருக்கும் மாம்பழம் சின்னம் இருக்கும் அதுல நீங்க வாக்களிக்க வேண்டும் என உங்களை எல்லோரும் படிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் நன்றி